புதிய சுவையில் டிஃப்ரெண்ட்டாட்டு இன்றைக்கி காலையில் breakfast பண்ணியிருக்காங்க. 1 கப் அரிசி மாவு இருந்தால் போதும், நம்ம டிஃப்ரெண்ட்டாட்டு சூப்பராட்டு பண்ணிடலாங்க. இதுக்கு முட்டை கிரேவி, சிக்கன் குழம்பு, குருமா இதெல்லாமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இடியாப்பம் மாவு வச்சு பண்ணியிருக்காங்க டிஃப்ரெண்ட்டான. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம ரவையிலையும் பண்ணலாம், இடியாப்பம் மாவுலையும் பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தோசை மாவு, இட்லி மாவு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி காலையில் டிஃபனுக்கு பண்ணி கொடுங்க டிஃப்ரெண்ட்டாட்டு. இதுக்கு சைடிஸ்ட் வந்து முட்டை குருமா வச்சுருக்காங்க. சிக்கன் கிரேவி பண்ணலாம், அது இல்லாட்டி குருமா பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நான் இன்றைக்கி பண்ண போகிறது ரேஷன் அரிசி மாவுங்க. ரேஷன் அரிசி மாவு தான் இடியாப்பம் மாவு திரித்து வச்சுருந்தேன். அதை தான் இன்றைக்கி வறுத்து பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கடையில் இடியாப்பம் மாவு பாக்கெட் வாங்கி அதில் கூட பண்ணலாம். நீங்கள் ஒரு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்கணும்னு வேண்டாம், ஓரளவுக்கு வறுத்தா போதும். இப்போ வறுத்தாச்சு, இதை குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எந்த பவுலில் நம்ம மாவு எடுத்தோமோ அதே பவுலில் 1.5 பவுல் தண்ணி ஆட் பண்ணிக்கணுங்க. 1.5 பவுல் எடுத்தாச்சு. நீங்கள் டம்ளர் வச்சு எடுத்தாலும் சரி, பவுல் வச்சு எடுத்தாலும் சரி, 1.5 டம்ளர் எடுத்துக்கோங்க. உப்பு மாவுக்கு தகுந்தபடி 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, நல்லா மணமாக இருக்கும். ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க, தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு நம்ம கைவிடாமல் கிண்டி கொடுக்கணுங்க. நல்லா கொதிக்கிறதுலையும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்புறமாட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நம்ம கிண்டி எடுக்கணுங்க. நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை குறைச்சிட்டு கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. 5 நிமிஷத்துலேயே வெந்துடும் மாவு வந்து. இந்த மாதிரி நல்லா திக்காக வரணுங்க. அடி பிடிக்காமல் நம்ம எடுத்தாச்சு. மாவு நல்லா வெந்துருச்சு. கிளை இறக்கிட்டு நம்ம முட்டைக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. 6 முட்டை எடுத்திருக்கேன். அது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை மூடி வச்சுக்கிடலாங்க. நல்லா குக்கரில் மூடியை போட்டு மூடி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா கூட கொஞ்சம் நல்லா வெந்து கிடைக்கும் மாவு வந்து.
ஒரு அரை மணி நேரமாக நம்ம மூடி வச்சுருக்கணுங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஜீரகம், சோம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, நட்சத்திரப்பூ எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். லவங்கம் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம 2 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா கோல்டன் கலரில் வரணும். வந்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே வெங்காயம் தக்காளியை அரைச்சியும் பண்ணலாம். நான் தக்காளி மட்டும் அரைச்சிருக்கேன். 2 தக்காளி அரைச்சிருக்கேன். இதையும் விட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். இஞ்சியோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணுங்கள். தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. மசாலா ஆட் பண்ணிடலாம். கரம் மசாலா 1/2 ஸ்பூன், வரமிளகாத்தூள் 2 ஸ்பூன், வரமல்லித்தூள் 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூனுங்க. தேவையான மசாலா ஆட் பண்ணியாச்சு. இதையும் பச்சை வாடை போதிலையும் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம தயிர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிடணுங்க. தயிர் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, கம்பல்சரி கிடையாது. இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நம்ம மசாலாவை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதிலே கொஞ்சம் நேரம் நம்ம முட்டையை போட்டு பெரட்டி எடுக்கணுங்க. பெரட்டி எடுத்திங்கன்னா நல்ல மசாலாலாம் உள்ளே இறங்கிரும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி போடுங்க, நல்லா உப்பு மசாலாலாம் உள்ளே இறங்கிருங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு, ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக கிண்டி கொடுங்க, உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கிண்டி கொடுத்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வேக விடணுங்க. கொஞ்சம் நேரம் வெந்துட்டுனா நல்லா மசாலாலாம் இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. கஸ்தூரி மேத்திங்க கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க, நல்லா வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மல்லித்தழை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டில் இறக்க போகிற நேரத்தில் நம்ம மல்லித்தழையும் கஸ்தூரி மேத்தியும் போடணுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும், அடுப்பில் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே மாவை கொஞ்சம் கிளறி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு ஆறிடுச்சு மாவு. ஒரு லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உருண்டைகள் பிடிச்சி எடுத்துக்கணுங்க. எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி உருண்டை பிடிச்சிருக்கேன். ரொம்ப ஈஸி பண்ணுறது, ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி உருண்டைகளை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ முட்டை கிரேவியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கியாச்சு முட்டை கிரேவியை. மாவு நல்லா உருட்டி எடுத்தாச்சு. பட்டர் சீட் இருந்ததுன்னா அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, 2 சீட்டு. அல்லாட்டா அலுமினியம் பேப்பரு, பிளாஸ்டிக் பேப்பர் எது இருந்தாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு அடியில் ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சுட்டு அதுக்கு மேலே பேப்பரை வச்சு நம்ம அதுக்கு மேலே உருண்டையை வைக்கணுங்க. உருண்டையை வச்சு மூடி வச்சுட்டு ஒரு பிளேட்டை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்ல ரவுண்ட் ஷேப்பில் நல்லா அழகாக கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணி விடணுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராட்டு கிடச்சிரும். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நம்ம இதை எடுத்து பிளேட்டில் எதுலேயும் வைக்கக்கூடாதுங்க. அப்படியே தோசை தவால போட்டுடணும். அது வெந்துட்டு இருக்க நேரத்தில் நம்ம அடுத்தால ஒன்று ப்ரெஸ் பண்ணி எடுத்துடலாம். போட்டு வச்சிங்கன்னா அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்ட ஆரம்பிச்சிரும். நம்ம மாவு எதுவும் தூத்தல, பச்சரிசி மாவு, அதனால் ஒன்று ஒன்றாட்டு வெந்துக்கிட்டு இருக்க மாதிரி நம்ம ஒரு உருண்டை எடுத்து நம்ம ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிடணும். அப்படியே எடுத்து அப்படியே போடணுங்க. நல்லா உப்பி வருது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. திருப்பி திருப்பி போடுங்க, நல்லா வெந்துடும் உங்களுக்கு. இன்னொன்று போட்டு காட்டுறேன் பாருங்கள். எண்ணெய் தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எண்ணெய் எடுக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, நல்லா வரும். நல்லா சாஃப்டாட்டு எம்மியாட்டு டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சுங்க. நல்லா ஓரத்துலலாம் எப்படி உப்பி வருது பாருங்கள். சூப்பராட்டு காலையில் breakfast டுக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. சப்பாத்தி கூட அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்காது, அந்த அளவுக்கு சாஃப்டாக பண்ணியாச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். அட்டகாசமான breakfast ரெடிங்க. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டு தான் மிக மிக தேவைப்படுதுங்க. எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதாலோ அந்த அளவுக்கு வீடியோவும் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பண்ணி போட்டுறேன். ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நம்ம முட்டை கிரேவி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. புரோட்டா பண்ணதோட இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
சப்பாத்தி கூட அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்காது, அந்த அளவுக்கு சாஃப்டாக பண்ணியாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்போதும் ஒரே மாதிரி பண்ணாமல் டிஃப்ரெண்ட்டாட்டு இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.
சூப்பராட்டு காலைல breakfast பண்ணியாச்சுங்க. அரிசி மாவில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.